Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to PGM goat farming. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து நம்மள்ட்ட வந்து தொடர்ந்து கேட்டுட்ருக்கிற கொஸ்டின் தாங்க. வந்து நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் வந்து நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. சரி, அதை இன்றைக்கி வந்து லைவாக நம்ம செஞ்சு காமிச்சிடலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. அப்படி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினையாடு வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட வந்து அடிக்கடி கேட்டுட்ருக்காங்க. இதில் வந்து தலையீத்து ஆடு கண்டுபிடிக்கிறது எப்படின்னு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா அப்புறம் ஆல்ரெடி குட்டி போட்ட ஆடு அது வந்து சினையாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க போய் வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கெடா விரட்டி ஒரு 20 நாள் இருக்கக்கூடிய ஆட்டில் வந்து பால் எப்படி வருது, அது வந்து சினையா இல்லையா, இல்லை அதை நான் எப்படி வந்து உறுதி செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பாருங்கள். 20 நாள் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு மாதமே கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த ஆடு, இந்த பெயரியுமே இதில் இந்த ஆடு வந்து ஒரு கெடா விரட்டி ஒரு 20 நாளைக்கு மேலே இருக்குங்க. அட்லீஸ்ட் ஒரு மாதம்னே கணக்கு வச்சுக்கோங்களேன். இப்போ அவள் குட்டி ஆல்ரெடி குட்டி போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 மாதம் ஆகுது. இப்போ தான் ஆனால் கெடா விரட்டி இவங்க சினையாயிருக்காங்க. இவங்க சினை அப்படிங்கிறத நான் எப்படி உறுதி செய்கிறேன் அப்படின்னா பார்க்கலாம். அவங்களோட பாலை பீச்சு பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இவ குட்டிக்கு பால் கொடுக்குறதுலாம் நிப்பாட்டிட்டா பார்த்தீங்கன்னா மடி வந்து வத்திருச்சுங்க. குட்டிக்கு பால் கொடுக்குறது நிப்பாட்டிடுச்சு, மடி வந்து வத்திருச்சு. இப்போ பால் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம லைவாக வந்து அந்த ஆட்டில் வந்து இப்படி தாங்க இருக்குது. பால் நீத்த மாதிரி இருக்குது, திரி திரியாகவும் இருக்குது, பிசு பிசுன்னு இருக்குங்க. சக்கரை தண்ணியில் கையை வச்சு எடுத்தோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. நல்லா பாருங்கள், பால் வந்து எப்படி இருக்குன்னு இப்படி தான் இருக்குது. இது வந்து ஒரு மாதம் கணக்குள்ள ஒரு ஆட்டோட மடியிலேருந்து வரக்கூடிய பால் இப்படி தாங்க இருக்கும். இப்போ வந்து அடுத்து ஒரு 2-3 மாதம் சினையாக இருக்கிற ஆட்டை வந்து நான் பாலை பீச்சு காமிக்கிறேன், அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஆடுங்க. இது பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 3 மாதத்து சினையாக இருக்கும். 3 மாதம் இல்லை ஒரு 4 மாதம் இருக்குங்க. அதாவது குட்டி போட எப்படி உங்களுக்கு இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது. இப்போ இவங்கள்ட்ட வந்து பால் எப்படி வருது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன்.
பாலே வரல ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சோண்டு தான் லைட்டாக வருது. இவ எப்படி ஒரு 4 மாதத்து 3 மாதத்து சினையாக இருப்பான்னு நினைக்கிறேன். கன்ஃபார்மாக ஒரு 3 மாதம் இருக்கும் சினை. ஏன்னா பால் வந்து இப்போ தான் வத்திருக்கு சுத்தமாக. இப்போ முன்ன பார்த்த ஆட்டுக்கு வந்து குட்டி பால் கொடுக்கறத நிப்பாட்டினோடனே பால் வந்து தண்ணி மாரி நீத்த மாதிரி இருக்குது. இது வந்து நீத்த மாதிரி இருக்கிறது கொஞ்சம் தான் வருது. அப்புறம் பார்த்திங்கன்னா பிசு பிசுன்னு இருக்குது. ஒரு 3 மாதத்து சினையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு நிற மாதத்து சினை அடுத்தது வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணி பாருங்கள். இப்போ அந்த ஆட்டையும் காமிக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஆடுங்க. இந்த ஆடு பார்த்திங்கன்னா எப்படி இன்னும் ஒரு 10 நாள் இல்லை 20 நாளில் வந்து இவங்க குட்டி போட்டுருவாங்க. இப்போ தான் வந்து மடி வந்து நல்லா இறங்க ஆரம்பிக்குது. இப்போ 5 மாதத்து சினை, 5 மாதம் முடிகிற கண்டிஷனில் இருக்கும் இவங்களுக்கு. இவங்களுக்கு வந்து பால் எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ எல்லா ஆடுகளுக்கும் பார்த்திங்கன்னா குட்டி போடுறதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னே தாங்க நல்லா மடி இறங்க ஆரம்பிக்கும். ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நல்லா காம்பு சுரக்க ஆரம்பிச்சிரும். 2-3 நாளுக்கு முன்னாடி தான் நல்லா சுத்தமாக மடி வந்து ஃபுல்லாக வைக்குங்க. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா இது இப்போ குட்டி போடுங்கிற மாதிரி ஒரு அறிகுறி கூட இருக்காது. ஒரு 3 நாள் 4 நாள் டைம் இருக்கக்குள்ளே தான். வாவ், பார்த்திங்களா இந்த ஆட்டுக்கு வந்து பச்சை தண்ணி மாரி இருக்குது, ஆனால் பிசு பிசுன்னு இருக்குது. அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா பால் கலந்த தண்ணி மாரி இருந்துச்சு. அதாவது தண்ணியில் பால் கலந்தால் எப்படி இருக்கும் அப்படி இருந்துச்சு. இது வந்து பியூர் தண்ணி மாரி இருக்குங்க. இதுக்கு இன்னும் 1 மாதம் டைம் இருக்குங்க. கண்டிப்பாக கரெக்டாக இன்னும் 1 மாதம் டைம் இருக்குது. இது வந்து 5 மாதத்து செனை. இப்போ இந்த தண்ணி மாரி இருக்கிற இந்த இது வந்து நல்லா திக்காக மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நான் சொன்னது பார்த்தீங்கன்னா குட்டி போட்ட ஆடு சினையாக இருந்தால் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தலையீத்து ஆடை வந்து காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த போயிட்டுருக்கல இந்த செவலாடு வந்து தலையீத்து, இது வந்து சினையாக இல்லையா அப்படிங்கிறத நான் வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதாவது வந்து ஒரு தலையீத்தாடு வந்து இது தலையீத்தாடு வந்து சினையாக இல்லையா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல சின்ன குட்டியாக இருக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட் கெயின் ஆகும். அதிலே பார்க்கும்போதே நல்லாவே தெரியும் வெயிட் கெயின் ஆகும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆடு கொஞ்சம் மினுமினுப்பாக நல்லா கொஞ்சம் பளபளப்பாக இருக்கும். இந்த வால் பகுதியில் பார்த்திங்கன்னா முடி அப்படியே முடி அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும்.
அரைப்பகுதி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா விரிவடைஞ்சு காணப்படும். மடி பாருங்கள். ஓ இருடா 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 இருடா. இப்படி மடி வைக்க ஆரம்பிக்குது. இப்போ தான் சின்னதாக இருக்குது மடி. இப்படி கையை வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் மடி வச்சுருக்கோம். இதை வச்சு நம்ம வந்து அந்த ஆடு வந்து சினையா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக உறுதி செஞ்சுக்கலாம். இது வந்து தலையீத்து ஆட்டுக்கு. சினை இல்லாத ஆட்டுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்குங்க மடி. அந்த இடத்துல மடி கொஞ்சம் கூட வச்சுருக்காது. இதை வச்சு நம்ம கண்டிஷனாக வந்து ஆடு சினையா இல்லையா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த மாதிரி இவ்வளோ விளக்கமாக வந்து கண்டிப்பாக யாருமே எந்த யூடியூப் சேனல்லையுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட் டைமாக சொல்கிறேன் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். இந்த தகவல் பத்தாதுங்க, இன்னும் வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, thank you for வாட்சிங்.